அனைவருக்கும் வணக்கம். Welcome to Missus Kitchenware. இங்கே ஒரு நியூ கலெக்ஷன் வந்து நம்ம டிஃபன் பாக்ஸ் கலெக்ஷன் தாங்க நம்ம கொண்டு வந்துக்கிறோங்க. லாக் டைப்பில் வந்து ஆஃபரில் வந்து கொண்டு வந்துக்கிறோங்க. ஏழு மாடலில் வந்து லஞ்ச் பாக்ஸ் வந்து கொண்டு வந்துக்கிறோங்க. சூப்பரான கலெக்ஷனுங்க, உடனே ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் ஒன் வந்து Square மாடலுங்க. எல்லாமே சைடில் வந்து லாக் டைப்பு கொடுத்து நம்ம கொண்டு வந்துக்கிறோம். உள்ளே வந்து ஸ்நாக்ஸ் பிளேட்டோட அவைலபிளாக இருக்குதுங்க. ஃபஸ்ட் ஒன்று வந்து முந்நூறு கிராமு. எல்லாமே காயில் சீட்டில் வந்து நம்ம கொடுத்து கொண்டு வந்துக்கிறோங்க. ப்ரைஸ் வந்து இரநூத்தி நாற்பத்தி ஒன்பதுங்க. நம்ம சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு போகும்போது நம்ம சிந்தாதுங்க. சைடில் வந்து லாக் இருக்கிறனால நம்ம சாப்பாடெல்லாம் சிந்தாது. நெக்ஸ்ட் ஒன்
Oval மாடலுங்க. வெயிட் வந்து முந்நூற்றி ஐம்பது கிராமுங்க. ப்ரைஸ் வந்து இரநூத்தி எண்பத்தி ஒன்பதுங்க. சூப்பரான ஃபினிஷிங்க.
கொடுத்து நம்ம கொண்டு வந்துருக்குங்க. எல்லாமே ஹெவி குவாலிட்டி. தேர்ட் ஒன் வந்து ஓவல்லே கொஞ்சம் பெரிய சைஸுங்க. ப்ரைஸ் வந்து முந்நூற்றி முப்பத்தி ஒம்பது. எல்லாத்துலேயும் வந்து உள்ளே வந்து ஸ்நாக்ஸ் பிளேட் வந்து அவைலபிளாக இருக்குதுங்க. ஃபோர்த் ஒன் வந்து ரெக்டாங்கிளுங்க. இதனுடைய ப்ரைஸ் வந்து முந்நூற்றி இருபத்தி ஒன்பது. நெக்ஸ்ட் வந்து ரெக்டாங்கிளில் வந்து plain மாடலுங்க. இதனுடைய ப்ரைஸ் வந்து இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பதுங்க. சிக்ஸ்த்து மாடல் வந்து Nokia மாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய ப்ரைஸ் வந்து இரநூத்தி தொண்ணூற்றொம்போது. லாஸ்ட் ஒன்று வந்து பிளைனில் வந்து ஓவலுங்க. இது ரெண்டு பீஸ் கொண்ட செட்டுங்க. இதனுடைய ப்ரைஸ் வந்து முந்நூற்றி இருபத்தி ஒன்பதுங்க. உங்களுக்கு எந்த மாடல் வேணாலும் அவைல் வாங்கிக்கலாங்க. ரெண்டு பீஸு மூணு பீஸுவோட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. WhatsApp order தாங்க. உடனே புக் பண்ணிக்கோங்க. ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you.